தொடர்ந்து உயர்ந்து கொண்டே வரும் முட்டை விலையால் முட்டை பிரியர்கள் அதிர்ச்சியடைந்த நிலையில் இது 50 ஆண்டு கால கோழிப்பண்ணை வரலாற்றில் இல்லாத புதிய உச்சம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாமக்கல் மண்டலத்தில் 8 கோடி முட்டை கோழிகள் வளர்க்கப்பட்டு தினசரி 7 கோடி முட்டைகள் உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த முட்டைகளில் தமிழக அரசின் சத்துணவு திட்டத்திற்கு சராசரியாக தினசரி 40 லட்சம் முட்டைகளும் கேரளாவிற்கு 1.5 கோடி முட்டைகளும் அனுப்பி வைக்கப்படும் நிலையில் சென்னை மற்றும் தமிழகத்தின் பிற மாவட்டங்கள், கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு முட்டைகள் அனுப்பி வைக்கப்படுகிறது. இந்த நிலையில் துபாய், பக்ரைன், கத்தார், மாலத்தீவு, இந்தோனேஷியா, மலேசியா உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கும் தினசரி 1 கோடி முட்டைகள் அனுப்பி வைக்கப்படுகின்றன. இந்த நிலையில் நாமக்கல்லில் நடைபெற்ற தேசிய முட்டை ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் முட்டை ஒன்றின் பண்ணை கொள்முதல் விலை 6 ரூபாய் 5 காசுகளில் இருந்து 5 காசுகள் உயர்ந்து 6 ரூபாய் 10 காசுகளாக விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இந்த விலை 50 ஆண்டுகால கோழிப்பண்ணை வரலாற்றில் இல்லாத விலையாக புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. இந்த விலை உயர்வு குறித்து தமிழ்நாடு கோழி பண்ணையாளர்கள் சங்க செயலாளர் சுந்தர்ராஜன் புதிய தலைமுறையிடம் பேசுகையில்,
இந்த விலை உயர்வுக்கு காரணம் குளிர்காலம், அடுத்து டிசம்பரில் நம்ம கிறிஸ்துமஸ், நியூ இயர் ஆரம்பிக்கப்படுகிறது. ஒரு 15-20 நாளுக்கு முன்னதாகவே கேக் போன்ற செய்வதற்காக முட்டைகளினுடைய தேவைகள் இருக்கும். அதற்கும் முட்டை தேவைப்படுகின்றது. இதுதான் விலை உயர்வுக்கு காரணம். அது வந்து எப்பவும் போல தான் அந்த 7 கோடி முட்டை உற்பத்திங்கிறது ப்ரொடக்ஷன் நார்மலாக இருக்குது. வருஷம் வருஷம் வழக்கமாக இந்த நவம்பர் டிசம்பரில் விலை உயர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். இதே பார்த்தீங்கன்னா 2022 பார்த்தீங்கன்னா 5 ரூபா 65 பைசா போயிருக்கு. 2023 5 ரூபா 85 பைசா, 2024 5 ரூபா 90 பைசா போயிருக்கு. இப்போ வந்து அதுக்கு மேலே ஒரு 20 பைசா கூடியிருக்கு. அது இல்லாமல் இப்போ வந்து உற்பத்தி செலவும் எங்களுக்கு வருஷம் வருஷம் கூடிக்கிட்டு தான் இருக்குது. தீவன மூலப்பொருளினுடைய விலை, மற்ற செலவுகள், லேபர், டிரான்ஸ்போர்ட், இது எல்லாமே கூடியிருக்கு. அதனால் போன வருஷம் இருந்ததோட இந்த வருஷம் ஒரு 20 பைசா இந்த மாதத்தில் கூடியிருக்கு. ஒரு கலப்படம் இல்லாத ஒரு உணவு அப்படின்னா முட்டை தான். கலப்படமும் செய்ய முடியாது. அதனால் மக்கள் மத்தியில் நாளுக்கு நாள் முட்டையினுடைய நுகர்வு அதிகமாகிட்டு தான் இருக்குது. எங்களுக்கு லோக்கல் தமிழ்நாடு கன்சப்ஷன் பார்த்தாவே வருஷ வருஷத்தை விட கூடிக்கிட்டு தான் இருக்குது. இந்த வருஷமும் கூடி தான் இருக்குது. காரணம் கலப்படம் இல்லாத ஒரு சத்தான புரோட்டீன். வரும் நாட்களில் சற்று உயர்வதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கின்றது. வட மாநிலங்களில் பார்த்தோம்னா மற்ற ஜோனில் கர்நாடகா, மகாராஷ்டிரா இதெல்லாம் பார்த்தோம்னா இன்றைக்கி 6 ரூபா 60 பைசா வச்சுருக்காங்க. ஆந்திராவில், ஹைதராபாத்தெல்லாம் அவங்கெல்லாம் வந்து முட்டை அங்கே தட்டுப்பாடாக தான் இருக்குது. அதை கம்பேர் பண்ணும்போது நம்ம தமிழகத்தில் வந்து 6 ரூபா 10 பைசாங்கிறது அதை விட சற்று குறைவான விலை தான். இன்னும் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன.